வணக்கம் நண்பர்களே, Kms ஃபார்மிலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னை மரத்தை பற்றி நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தென்னை போட்டு அதை எப்போ போடுறதுங்கிறத பற்றி நாங்கள் போட்டிருக்கோம், நிறையா வீடியோ போட்டிருக்கோம். உரம் வைக்கிறது, காய்ச்சிக்கிட்டு இருக்கிறது, எல்லா வகையிலையும் நம்மள்ட்ட மரம் இருக்குது. இப்போது லாஸ்ட்டாக ஒரு ஒரு மூணு ஏக்கர் போட்டோம். அந்த வீடியோ போட்டதை கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது கூட இருக்குது. இப்போ இது வந்து இப்போ கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் முடிய போகுது. தென்னம்பிள்ளை எப்படி இருக்குது பாருங்கள். தென்னம்பிள்ளை போட்டு நம்ம போடுறது வந்து ஒன்று அந்த கா கார்த்தி ஐப்பசி கார்த்திகை இந்த மாதம்லாம் மழை காலம் முடிஞ்சு மார்கழி தை மார்கழி தையில் போட்டோம்னா சூப்பராக வரும். போடுற ரகம் போடுற போடுற பட்டத்தை சொல்கிறேன். அதை விட்டோம்னா அடுத்தது நீங்கள் ஒரு சாகுபடி அதுலேயே மா விரைச்சி கூட ஊடு பயிராக ஏதாச்சும் பண்ணிடலாம். உளுந்து கடல என்ன வேணாலும் போடலாம். அடுத்தது நீங்கள் வந்து சித்திரை இந்த மாதிரி போனீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்க மாதம் எந்த மாதம் போட்டிங்கனாலும் அதுக்கு நிழல் மாதிரி வச்சு கவர்ந்து பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று, இடைவெளி கண்டிப்பாக இருபத்தி அஞ்சு அடி இடைவெளி வேணும். நிறையா நிறையா பேர் தப்பான தகவல்லாம் சொல்கிறாங்க. பத்து அடிங்கிறாங்க, பதினஞ்சு அடிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுற நிலத்துல வந்து சில பேர் ஒத்தை பத்தி போட்டிருப்பாங்க. பதினஞ்சு அடி இருபது அடிங்கிறதெல்லாம் அதாவது நடவு நடுற வயலில் வந்து வரப்பில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போடுறவங்க கூட வந்து பதினஞ்சு அடி இருபது அடி போடலாம். நீங்கள் தென்னந்தோப்புன்னு போடுற நீங்கள் வந்து தேங்காய் தென்னை மரம் நிறையா போட்டால் நிறையா காய்க்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் ஒரு ஏ நிறையா பிடிச்சி கிட்ட பிடிச்சி இருபத்தி ரெண்டு இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி பதினெட்டு அடி அப்படிலாம் போடாதீங்க. தயவு செஞ்சு காய்க்கவே காய்க்காது, அடசலாக போயிடும், ஒரே நிழலாக வந்துடும், ம மரம் வளர்ந்து ஓடிடும் வேகமாக. கண்டிப்பாக இருபத்தஞ்சு அடி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏக்கருக்கு எழுபத்தஞ்சி தென்னம்பிள்ளை வரும். போடுற ரகம் வந்து நம்ம டிஎன்டி நெட்டை குட்டையும் போடலாம், குட்டை நெட்டையும் போடலாம். ரெண்டுமே போட்டிங்கன்னா ஒரு நல்லா பராமரித்தோம்னா மூன்றரை வருஷத்துலேருந்து நாலு வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சிடும். இது நம்ம இப்போ நாங்கள் வந்து மார்கழி மாதம் கடல போட்டிருந்தோம். கடலையை அரிச்சிட்டு அதுக்கப்புறம் சணப்பு வரைச்சிருக்கோம். தக்கப்பூண்டு தக்கப்பூண்டு சணப்பு ஏதோ ஒன்று உங்களுக்கு நாங்கள் தக்கப்பூண்டு வரைச்சிருக்கோம். எது கிடைச்சாலும் நீங்கள் வரைக்கலாம். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் விரைச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி விரைச்சி நம்ம தயார் பண்ணோம்னா தான் தென்னம்பிள்ளை நல்லா கிளம்பும். சில பேர் தென்னம்பிள்ளையை போட்டுட்டு எதுவுமே பண்ணாமல் மூன்றரை வருஷம் நாலு வருஷத்தில் காய்க்கலை, பத்து ஏழு வருஷம் ஆகிட்டு ரெண்டு மா தாய் காய் தான் போட்டிருக்கு, உங்கள் மரம் நல்லா காய்க்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. எந்த சாகுபடியாக இருந்தாலும் சரி, தென்னையாக இருந்தாலும் சரி, அது கடலையாக இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம பராமரிப்பு நம்மளோட சப்போர்ட்டை பொறுத்து தான் விளையிற தன்மை, விளைச்சல் எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட்டாக நீங்கள் கொண்டாந்தீங்கன்னா நாலு வருஷத்தில் கண்டிப்பாக மூணு மூணு வருஷத்துக்கு மேலே எப்போ வேணாலும் பாலை வரும். அஞ்சு வருஷத்தில் ஆறு வருஷத்தில் தேங்காய் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். சராசரியாக அறு இன்னொன்று தேங்காய் வெட்டுறவங்க வந்து கண்டிப்பாக அறுபது நாளைக்கு ஒரு தேங்காய் வெட்டணும் கண்டிப்பாக. அப்போ தான் தேங்காய் நல்லாயிருக்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு வெட்டு வெட்டலாம். இப்போ மட்டை வந்து ஒரு பதினஞ்சு மட்டை இருபது மட்டை வரும் வருஷத்துக்கு. அதில் ஆனால் ஒரு மட்டைக்கு ஒரு பாலுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு வெட்டுக்கு ரெண்டு வெட்டு ரெண்டு கொலை தேங்காய், அதாவது ஒரு இருபது காய் சராசரியாக வச்சுட்டோம்னா நாற்பது காய் வெட்டலாம். நாற்பது காய்க்கும் போது ஆறு வெட்டும் போது கிட்டத்தட்ட ஐநா இரநூத்தி ஐம்பது காய்ட்டு வந்துடுது. இரநூத்தி ஐம்பது காய் ஒரு மரம் காய்ச்சிச்சினாவே அந்த தோப்பு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம், மரம் நல்லா சப்போர்ட்னு அர்த்தம். இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு காய்ங்கிறது வந்து எக்ஸ ரொம்ப சூப்பர்னு அர்த்தம். அப்புறம் அதோட இரநூறுங்கிறது ஆவரேஜ், அதுக்கு கம்மிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பராமரிக்கலைன்னு அர்த்தம். தண்ணி வந்து நம்ம ஒரு நாளைக்கே இருபத்தஞ்சி லிட்ரு முப்பது லிட்ரு தென்னை மரத்துக்கு தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் பத்து நாளைக்கு ஒரு தண்ணி ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணும். மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் உளுந்து, நாங்கள் உளுந்து விரைச்ச ஒரு அஞ்சு நாலு வருஷம் தென்னந்தோப்புலேயே உளுந்து விரைச்ச வீடியோ நாங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அதை பார்க்காதையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உளுந்து கடல சாகுபடி பண்ணுங்கள். இடையில ஒரு கேப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி சணப்பு தாக்கு முண்டை விதைச்சோம்னா செமையாக வந்துடும். நம்ம ரசாயன உரத்தை நீங்கள் தொடவே வேண்டியதில்லை, சுத்தமாக ஆர்கானிக் முறையிலே கொண்டு வந்துடலாம். இல்லை மரம் பெருசாக போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உரம் வச்சு தான் ஆகணுங்கிற கண்டிஷனில் நீங்கள் வைக்க போனீங்கன்னா ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் சாணி எருவு, சூப்பரு, பொட்டாசு, வேப்ப புண்ணாக்கு, யூரியா இந்த இதெல்லாம் கலந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வச்சா போதும். சில பேர் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாமா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இன்னொன்று, காண்டாமிருகம் வண்டு தாக்குதல் இந்த டயத்தில் நிறையா இருக்கும். தென்னந்தோப்பு போடுறதோடு இல்லாமல் அதிகமாக கவனிச்சிட்டோம்னா மட்டை வந்து முக்கோண வடிவில் வரும். அந்த காண்டாமிருக வண்டு நம்ம மேனுவலாகவும் பிடிச்சிடலாம். இல்லைன்னா அதை மணலில் மணலில் வந்து குருத்தில் தூவிட்டோம்னா கூட, குருணை மருந்தை கலந்து தூவிட்டோம்னா கூட வராது. இந்த அதை அதை பற்றின வீடியோவும் எங்கள் சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து இந்த மாதிரி காண்டாமிருகம் வண்டு தாக்குதலேருந்து இருந்துங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் இந்த மாதிரி உழுதுகிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி உழுதுட்டிங்கன்னா போதும். அப்புறம் தேங்காய் நீங்கள் தென்னம்பிள்ளை செலக்ட் பண்ணுறது வந்து நீங்கள் ஒன்று பண்ணையில் வாங்கணும். வேப்ப கவர்மெண்ட் பண்ணை வந்து எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து வேப்பங்குளத்தில் இருக்குது, பட்டுக்கோட்டையில் இருக்குது. இல்லைனா ஒவ்வொரு உங்கள் மாவட்டத்தில் எல்லா சில இடத்துல இருக்கும். அந்த மாதிரி விசாரித்து நல்ல தென்னம்பிள்ளையை வாங்கணும். சில பேர் வந்து இப்போ ஆறு மாதத்துல காய்க்கும், ஒரு வருஷத்தில் காய்க்கும் அப்படின்னு சொல்லி நூ ஒரு காயை கொலையில் நூறு காய் இருக்கும். அதெல்லாம் நம்பி வாங்காதீங்க. ஒரு கா அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா தேங்காயோட வெயிட் வந்து வெறும் இரநூறு கிராம் இரநூத்தி ஐம்பது கிராம் தான் இருக்கும். அது விலை போகாது. நீங்கள் ம நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி கவனித்து நல்ல புல் நல்ல புள்ளையாக இருந்துச்சுன்னா தான் ஒரு தேங்காய், இப்போ எங்கள் தேங்காய்லாம் ஆவரேஜாக அரை கிலோ வரும், அறநூறு கிராமுக்கு மேலேயே வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம தேங்காயை விரும்பி வாங்குவாங்க. அப்புறம் தேங்காய் எங்கள் தேங்காய் ஐம்பது தேங்காய் போடுது அப்படின்னு சொன்னிங்கன்னா வெறும் இரநூறு கிராம் இருந்துச்சுன்னா அதில் எந்த புண்ணியமும் கிடையாது. தென்னமுல்லை வாங்குறதையும் நல்லா வாங்கி செலக்ட் பண்ணி போடுங்க. இல்லை நாற்பது ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் மரம் உங்கள் அப்பா காலத்தில் தாத்தா காலத்தில் வச்சுருந்த மரம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் தென்னமுல்லையை இறக்கி கூட சொந்தமாக பதியம் போட்டு கூட நீங்களே போடலாம். அது ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி பராமரித்து அதிக லாபம் பெற வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.